ஹரே கிருஷ்ணா. கற்க கசடற அமைப்பின் சார்பாக விருந்தாவன யாத்திரை வரக்கூடிய பக்த கோடிகள் எளிமையாக கண்டுகளிக்கும் முறையிலே அந்த லீலைகளை எளிமைப்படுத்தி வரக்கூடிய தமிழ் பக்தர்களுக்கு தெரியப்படுத்தும் வகையில் இந்த லீலையை வந்து நாம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக கண்டுகளிக்குமாறு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாசன சலாகய சச்சுருமிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் நமோ ஓம் விஷ்ணுபதாய கௌரபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி பிரமோதாய புரி கோஸ்வாமி நாமினே திவ்யஞான பிரதவே சன்ம சன்மானி ஞான வைராக்கிய தேவ சாஸ்திர சித்தான் சம்விதே பதித்தானாம் சமுத்தார யதிவேச தாரவை பிரச்சாராச்சால்கர்ஷேஷ ஜகருகாய சர்வதா யதாவுத்வ சிவகுமார பாகவத அர்ச்சானி வைஷ்ணவானாம் சர்வ சதா பரமததா. விருந்தாவன யாத்திரையினுடைய மிக முக்கியமான விருந்தாவன தாமத்தினுடைய ரட்சகர் பாதுகாவலர் சிவபெருமான் அவரிடமிருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல விருந்தாவன தாமத்துக்கு வந்த உடனே நம்ம முதல் முதல்ல தரிசனம் பண்ணக்கூடியவர், ஏன்னா இந்த தாமத்தை ரட்சிக்கக்கூடியவர் அவர் சிவபெருமான். அவருடைய அனுமதி இல்லாமல் தாமத்திற்கு பிரவேசம் பண்ணக்கூடாது என்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் கோபேஸ்வர் மகாதேவருடைய கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த கோபேஸ்வர் மகாதேவி எப்படி அவர் ஸ்தல வரலாறு எப்படி உருவானது என்று கேட்டால், பகவான் கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய பேரனுடைய மகன் விரஜவநாவன், அவர் தான் வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக அந்த சிவலிங்க மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை செய்கிறார். அந்த மூர்த்தி இன்றும் வழிபாட்டுக்கு வழிபாட் வழிபட்டு வருகிறார்கள். காலையில் அவருக்கு வந்து பாலால் அபிஷேகமும் மற்றும் அந்த ஊமத்த இலை வில்வ இலையை கொண்ட அர்ச்சனையும் நடைபெறுகிறது. சாயங்கால நேரத்தில் அவருக்கு வந்து கோபேஸ்வரருடைய அதாவது கோபி ரூபம் அலங்காரம் செய்து அதை கோபேஸ்வரர் என்ற முறையில் விரஜவாசிகள் வழிபட்டு வருகிறார்கள். ஆக இது வ பரிக்கிரம மார்க்கத்தில் இருக்கக்கூடிய வம்சி வட்டிலேருந்து யமுனை கரை ஓரமாக வந்தால் அங்கேருந்து கொஞ்சம் பக்கம். இந்த ஸ்தல வரலாறுடைய முக்கிய கதை என்னவென்று கேட்டால், சிவபெருமான் வந்து பகவான் ராஜலீலையை வந்து பார்க்கணுன்னு ஆவலோடு அங்கு அந்த லீலையை பார்க்குறதுக்கு வர்றாரு. அப்போ வரும்போது அந்த லீலையில் மிக முக்கியமான ராதாராணியுடைய சகிகள் லலிதா விசாகா அவங்க வந்து வாசலில் அவரை வழி மறைக்கிறாங்க. நீங்கள் உள்ள ஆண்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவரை அனு ம மறுக்கிறாங்க.
அதோட ராதாராணிகிட்ட வந்து இந்த செய்தியை தெரியப்படுத்துகிறாங்க. ராதாராணி வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இங்கே உள்ளே வரணும்னா முதல்ல அவர் வந்து பானச்சக்கர சரோவர் என்ற ஒரு சரோவரில் போய் நீராடிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்லி லலிதா விசாவுக்கு வந்து ஆணையிடுறாங்க. அதே மாதிரி சிவபெருமான் வந்து அந்த சரோவரில் போய் நீராடுறாரு. நீராடும்போது அவருக்கு நீராடி முடித்து எந்திரிக்கும்போது அவருடைய அந்த ஆண் ரூபம் மறைந்து அவருடைய பெண் ரூபமாக ஒரு கோபியாக அவர் மாறிவிடுகிறார். அந்த ரூபத்தோடு அவர் பகவானுடைய அந்த ராஜ மண்ட அதாவது ராஜலீலை பண்ணுற இடத்துக்கு வருகிறார். வரும்போது கிருஷ்ணர் அவரை வரவேற்று கோபேசர் என்ற பெயர் சூட்டுகிறார். அப்புறம் கிருஷ்ணன் சிவனுக்கு அவரது கட்டளையின்றி யாரும் ராஜ மண்டலத்துக்குள் பிரவேசிக்க முடியாதுங்கிற அந்த ஒரு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுக்குறார். ஆகவே அதனால தான் சிவபெருமான் வந்து அனுமதி இல்லாமல் நம்ம விருந்தாவன தாமத்தில் பிரவேசிக்க முடியாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது மாதிரி அவருடைய தரிசனம் இல்லாமல் நம்ம வந்து மற்ற தரிசனம் பண்ணுறது அவ்வளவு சரியில்லை. ஆகவே வரக்கூடிய பக்தர்கள் வந்து முதல்ல கோபேஸ்வர் மகாதேவர் தரிசனம் பண்ணும் பண்ண வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைய தினத்தில் வந்து நம்ம வந்து கோபேஸ்வர் மகாதேவருடைய ஸ்தல வரலாறுலேருந்து நம்ம ஆரம்பித்திருக்கின்றோம். இன்னும் வரக்கூடிய நாள்களில் ஒவ்வொரு அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலை பற்றியும் ஸ்தல வரலாறுகளை பற்றியும் தொடர்ச்சியாக நாம் கூற இருக்கின்றோம். ஆகவே இதை வரக்கூடிய பக்தர்கள் கண்டுகளித்து எளிமையான முறையிலே பகவானுடைய தரிசனத்தை பெறும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா.